கருப்பு தங்கம் அதிகமாக கிடைக்கிறதோ அதே மாதிரி அங்க இந்த விஷயமும் கிடைக்கலாம். ஒரு காலத்துல கண்டுபிடிக்கவும் செய்யலாம். தோண்டி எடுக்கும் பொழுது இது மாதிரி கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இதுவும் சுலைமான் நபிக்கு உள்ள இன்னொரு சிறப்பை பார்த்துக்கிறோம். அடுத்த என்ன சுலைமான் நபிக்கு உள்ள இந்த இடத்துல சொல்லிக்கணும். இந்த சுலைமான் நபியோட அந்த பொம்பளை வந்து கை சரணடைஞ்சு வந்துருச்சு இல்லையா, அதுக்கு ஒரு புஸ்தகம் சொல்லி வச்சுக்கிறாங்க. அந்த பொம்பளைக்கு பேர் பல்கீஸ். பல்கீஸ் நம்ம பேர்லாம் வைக்கிறாங்க. உண்மைன்னு கேட்டா சுலைமான் நபி கொண்டாடி இந்த பொம்பளைக்கு பேரு பல்கீசா. இந்த பொம்பளைக்கு பேரு பல்கீஸ் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அந்த பொம்பளையை சுலைமான் நபி கல்யாணம் செஞ்சு கொண்டாருங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரம் கிடையாது. நாட்டை வந்து ஒப்படைக்க அவ்வளவுதான் அங்க இருக்கிறது. தவிர அந்த பொம்பளைக்கு வந்து Islam த்தை ஏற்றுக்கொண்டாங்கிறதும் இருக்குது. நான் அல்லாவுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன் என்று சொல்லி அந்த அஸ்லம் குமார் சுலைமான லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தின் அதிபதியாகிய அல்லாவுக்காக சுலைமானோடு சேர்ந்து நானும் கட்டுப்படுகிறேன் என்று அந்த அம்மா சொன்னதாக இருபத்தி ஏழாவது அத்தியாயம் நாற்பத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த பொம்பளை வந்து நாட்டையும் கொடுத்துருச்சு. ஏக இறைவனை சந்திரனை சூரியனை வழிபடுறது விலகி அல்லாஹ் மட்டும் வணங்கக்கூடிய ஒரு கொள்கைக்கு மாறிவிட்டது என்ற அளவுக்கு கிடைக்கிறத தவிர அந்த பொம்பளைக்கு பேரு பல்கீஸ்ங்கிறதுக்கும் ஆதாரம் கிடையாது. அந்த பொம்பளையை சுலைமான் நபி கல்யாணம் பண்ணி கொண்டார்கள் என்பதற்கும் ஆதாரம் கிடையாது. கல்யாணத்தில் அல்லாஹ் சுலைமான பல்கீஸ் அலைஹிஸ்ஸலாம் ஓதுறாங்களே, அதுக்குன்னா எந்த ஒரு சான்றும் கிடையாது. அவரு கல்யாணம் பண்ணாரா இல்லையாங்கிறதுக்கு ரெக்கார்டு வேணும். அது அது மாதிரி ரெக்கார்டு கிடையாது. பொம்பளைக்கு பல்கி பல்கீஸ்ல பேர் வைக்கிறாங்க, எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. எந்த அடிப்படையில் வைக்கிறாங்கன்னு கேட்டா இவங்கள சுலைமான் நபியுடைய அந்த பொம்பளைக்கு பேர் அந்த இந்த ராணிக்கு பேர் பல்கீஸ் தான் அப்படின்னு இவங்களா எழுதி வச்சு வைத்துக் கொண்டு பேர்களை கூட பல்கீஸ் போயிறாங்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி பேர்களை கூட தவிர்க்கணும். அர்த்தமில்லாத பேரா இருக்கிற பொய் பொய்யை அடிப்படையாக கொண்ட பேரா இருக்கிறதுனால எதிர்காலத்தில் இந்த பல்கீஸ் மாதிரிலாம் பேர் வைக்காதீங்க. ஆனா இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு ஆதாரம் கிடையாது. அதுதான் வச்சதை மாற்ற தேவையில்லை. சுருக்கமும் இல்லாட்டி வச்சுக்கலாம். அவங்களா வைக்கிறது அர்த்தமில்லாத ஒரு பொய்யா போயிருந்ததை தவிர மற்றபடி பாவம் வராது. அடுத்து சுலைமான் நபியுடைய இன்னொரு மேட்டர் என்னன்னு கேட்டா, இந்த சுலைமான் நபி கொடுத்த அடுத்த சிறப்பு பைத்துல் முகத்தஸ் இருக்குல்ல, பைத்துல் முகத்தஸ் இப்ப மஸ்ஜித் அக்ஸா ஜெருசலத்தில் இருக்குது. இப்ப அப்ப அந்த ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸ் என்ற ஆலயத்தை மறுநிர்மாணம் செய்யக்கூடிய அந்த பாக்கியம் சுலைமான் நபி கிடைத்தது. அவங்க கட்டினதா இப்ப இருக்குன்னு அர்த்தம் இல்ல. அந்த பைத்துல் முகத்தஸ் அவங்க கட்டினதை வந்து வரலாற்றுல ஒரு இருபது முப்பது தடவை இடிக்கப்பட்டு இடிக்கப்பட்டு கட்டிடுச்சு. காபா மாதிரி எல்லாம் அப்படி நீண்ட காலமா நிலைக்கலாம் நிக்கல. அந்த இடம்லாம் இருக்கிறது அந்த கட்டடத்துடைய அமைப்பு இப்ப இருக்கிற அமைப்புக்கும் சுலைமான் நபி கட்டினதுக்கு எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. பல சந்தர்ப்பங்கள்ல அந்த கட்டிடங்கள் வந்து இடிக்கப்பட்டிருக்கிறது. பல புக்தனசருடைய ஆட்சியில் இடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த குருத்தவர்களுடைய ஆதிக்கம் அந்த பகுதியில மேலம்புற காலத்திலும் என்ன செய்யப்பட்டிருக்கு, இடிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல சந்தர்ப்பங்கள்ல அந்த பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு போச்சு. ஆனால் அந்த பைத்துல் முகத்தஸ் என்பது வந்து அந்த பகுதியில் இருக்கிறத வந்து ஃபர்ஸ்ட் கட்டினது ஆதம் அலைஹிஸ்ஸலாம். நம்ம ஏற்கனவே ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுல சொல்லி எப்படி சொல்லியிருக்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, ஐயு மஸ்ஜிதின் உலிய ஃபில் அர்த் அவ்வல், ஃபர்ஸ்ட் வந்து பூமியில கட்டப்பட்ட பள்ளிவாசல் எது அப்படின்னு அபூதர் கேட்கிறாங்க. அப்ப நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் மஸ்ஜிதுல் ஹராம். மஸ்ஜிதுல் ஹராம்னா முதல் கட்டினது, மஸ்ஜிதுல் ஹராம்னா காபா, காபாவுடைய வளாகம், அதுதான் முதல்ல கட்டப்பட்டது. அப்புறம் அப்புறம் கேட்டா சும்மா ஐயும், அடுத்து எந்த பள்ளிவாசல் ரெண்டாவது கட்டினது எது அப்படின்னு நான் கேட்டேன் நபிகள் நாயகம் அவங்கள்ட்ட. அவங்க சொன்னாங்க அல் மஸ்ஜிதுல் அக்ஸா. மஸ்ஜிதுல் அக்ஸா, அக்ஸானா பைத்துல் முகத்தஸ் இன்னொரு பேர். மஸ்ஜிதுல் அக்ஸா என்ற பைத்துல் முகத்தஸ் தான் அந்த இரண்டாவது பள்ளிவாசல் அப்படின்னு சொன்னாங்க. குல்து கம்கான பைனகுமா, ரெண்டுக்கு மத்தியில் உள்ள இடைவெளி எவ்வளவு என்று கேட்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ரெண்டுக்கு மத்தியில் உள்ள இடைவெளி எவ்வளவு என்று கேட்டேன். கால அர்பவுன சனா, நாற்பது வருஷங்கள் என்று சொன்னார்கள். அப்ப மஸ்ஜிதுல் ஹராம் காபா கட்டியதற்கும் பைத்துல் முகத்தஸ் கட்டியதற்கும் நாற்பது வருஷம் தான் இடைவேளை. எவ்வளவு இடைவெளி? நாற்பது வருஷம் இடைவெளி. இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காபா கட்டினாங்கன்னு வச்சுக்கிட்டா, ஆதம் சுலைமான் நபி பைத்துல் முகத்தஸ் கட்டினாங்கன்னு வருது Hadhees ல. அப்படின்னா சுலைமான் நபிக்கு ஆதம் நபிக்கு நாற்பது வருஷமா? நாற்பது வருஷம் இடைவெளியா? இல்ல, எத்தனையோ கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான ஆண்டுகள் வரும், ஒரு வராது லட்சக்கணக்கான ஆண்டுகள் இடைவெளி வரும். அப்ப சுலைமான் நபிக்கு ஆதம் நபிக்கு நாற்பது வருஷம் இடைவெளியா இருந்தா தான் அப்ப ஆதம் நபி அதை கட்டினாங்க, பைத்துல் முகத்தஸை இவர் கட்டினாங்கன்னு சொல்ல முடியும். ஆனால் வந்து ரெண்டையுமே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் கட்டினாங்க. நாற்பது வருஷம் இடைவெளியில வந்து அங்க கட்டுறாங்க, நாற்பது வருஷம் இந்த பக்கம் அசம்பிள் ஆயிடுறாங்க, இந்த பக்கம் வந்து இன்னொரு பள்ளி வாசல பைத்துல் முகத்தஸ்ல கட்டுறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அவருடைய அந்த உயரத்துக்கு வந்து அந்த பைத்துல் முகத்தஸும் காபாவும் ஒரு பெரிய தூரம் கிடையாது. நம்ம இங்க இருந்து அந்த பிராட்வே மெயின் ரோட்டுக்கு போறதுக்கு எவ்வளவு ரிஸ்க் எடுக்கணும், அவ்வளவு ரிஸ்க் எடுத்தா போதும் அவர் பைத்துல் முகத்தஸ்ல இருந்து காபாவுக்கு போயிடுவார். ஏன்னா அவருடைய உயரம் வந்து அறுபது முழம் வருது, அறுபது அடியில் அறுபது முழம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய உயரம் எவ்வளவு? அறுபது முழம். அறுபது முழம்னு சொன்னா காலே முப்பது முழம் இருக்கும். கால் இருக்குமா இல்லையா? ஒவ்வொரு மனுஷனுக்கும் அஞ்சு அடி இருக்கிறான்னு ரெண்டு அடி கீழே கால் வந்துருதுல. அப்ப அந்த காலுடைய நீளமே ரெண்டு அடி இருக்கு. அப்ப முப்பது அடியில கால் உயரம் இருந்துச்சுன்னு சொன்னா இங்க இருந்து ரெண்டு அடிக்கு எடுத்து வச்சா தாம்பரத்துக்கு போவார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு அடி எடுத்து வச்சாரு இங்க தாம்பரத்தில் நிற்பாரு. அப்ப அவ்வளவு உயரமான மரங்கள் இல்ல, வயர்கள் இல்ல, குறுக்கு ஒண்ணும் இல்ல. இப்ப நம்ம உயரமான சாக்கடை செத்து போயிடுவோம். அது மாதிரி இருக்கனால அப்ப அவர் காலத்துல அது மாதிரிலாம் கிடையாது, போஸ்டர் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஃப்ரீயா ரோடு போயிட்டு இருப்பாரு. அப்ப அந்த உயரம் அதிகமாக இருந்த காரணத்தினால இந்த காலையில பைத்துல் முகத்தஸ்ல சுபுவை தொழுதுட்டு லுகருக்கு போய் காபாக்கு ஒரு போயிடலாம். அவருக்கு அந்த பெரிய கஷ்டமான பிரயாணம் இருக்காது. ஒரு தூரத்து அதிகமா கடக்கலாம்ல, முப்பது அடிக்கும் போது பல மடங்கு அதிகமாக அவர் வந்து கடக்க முடியும்ல. அந்த மாதிரி அடிப்படையில வைத்து பார்த்தோம்னு சொன்னா பைத்துல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உயரத்தை வச்சு பாத்தீங்கன்னா மஸ்ஜிதுல் ஹராமும் பைத்துல் முகத்தஸும் பக்கத்து பக்கத்துல மாதிரி தான். இந்த பள்ளிவாசலுக்கு அந்த ஐநூறு ஐநூறு பள்ளிவாசலுக்கு என்ன டிஃபரண்ட் இருக்கோ அந்த டிஃபரண்ட் அளவுக்கு தான் இருக்கும் அவருக்கு பிரயாணத்தை பொறுத்த வரைக்கும். அப்ப அந்த மாதிரி அடிப்படையில் வச்சிருக்கும் பொழுது ரெண்டையுமே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் கட்டினாங்க. ரெண்டுமே சீலம் அடைந்து போயிடுச்சு.
அதை திருப்பி கட்டக்கூடிய பணியை இப்ராஹிம் நபிட்ட கொடுத்த மாதிரி இதை திருப்பி கட்டுற பணியை சுலைமான் நபிட்ட கொடுக்கலாம். அவ்வளவுதான். ரெண்டு பள்ளி, முதல் கட்டின பள்ளி, ரெண்டாவது கட்டின பள்ளி, இந்த ரெண்டுமே புனிதமான பள்ளிகள் தான். அந்த பள்ளி வீணா போன பிறகு அதை என்ன செஞ்சான்ல, இப்ராஹிம் நபியை கட்ட சொன்னான். இந்த பள்ளி வீணா போன பிறகு, பாழடைஞ்ச பிறகு அந்த இடத்த அல்லாஹ் கரெக்டா கண்டுபிடிச்சு அதை சுலைமான் நபிக்கு கட்ட செஞ்சான்னு வழங்கி கொள்ளணும். அதனால நான் சுலைமான் நபியை ஆதமுக்கும் இடைவெளி நாற்பது வருஷம் வழங்கக்கூடாது, சரியா? அப்ப இது ஒண்ணாச்சு. அடுத்து வந்து பைத்துல் முகத்தஸ் சுலைமான் நபி எங்க இருக்குன்னு கேட்டா புகாரியில மூவாயிரத்தி நானூத்தி இருபத்தி அஞ்சு, மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஆறு ஆகிய ஹதீஸ்கள்ல பார்க்கலாம். சுலைமான் நபி பைத்துல் முகத்தஸை ரெண்டாவது கட்டினாங்க என்ற விவகாரத்தை நீங்க பார்க்கிறதா இருந்தா நசைங்கிற நூல்ல அறுநூத்தி எண்பத்தி ஆறாவது ஹதீஸ்ல சுலைமான் நபி பைத்துல் முகத்தஸை கட்டிய பொழுது அல்லாஹ் இடத்துல ஒரு துவா செய்தாரு, யாருக்கும் கொடுக்காத ஆட்சியை கொடுன்னு கேட்டாருன்னு சொல்லி அது வருது. அப்ப சுலைமான் நபி பைத்துல் முகத்தஸை கட்டினார் என்பதற்கும் ஆதாரம் இருக்குது. அதுபோக இந்த பைத்துல் முகத்தஸை பற்றி உள்ள சுலைமான் நபி கட்டினதுனால அதை பத்தி ஒரு சட்டம் தெரிஞ்சுக்கணுமே. இந்த பைத்துல் முகத்தஸுக்கும் மற்ற பள்ளிவாசலுக்கும் வித்தியாசம் இருக்கு. உலகத்திலேயே மூன்றே மூன்று பள்ளிவாசல்கள் வந்து மற்ற எல்லா பள்ளிகளை விட சிறந்த பள்ளிவாசல். ஒரு நன்மையை நாடி பிரயாணம் பண்ணி போய் தொழுவதற்கு அனுமதி இருக்கிறதா இருந்தா மூணு பள்ளிக்கு தான் இருக்கு. இங்க இருந்து நீங்க என்ன செய்றீங்கன்னா, கோயம்புத்தூர்ல பள்ளிவாசல்னு சொல்லுவோம், இங்க இருந்து போய் கோயம்புத்தூர் பள்ளிவாசல பெரிய நன்மை அப்படின்னு பிரயாணம் பண்ணி போனீங்கன்னா மார்க்கத்துல குற்றம். கோயம்புத்தூர் பள்ளியும் மெட்ராஸ் பள்ளியும் சமமானதுதான். ஈராக்கில் ஒரு பள்ளிவாசல் அங்கேயும் சொல்லி தருவோம் அப்படின்னு ஒருத்தர் போறாரு, குற்றம் அது, அழைச்சிட்டு போகக்கூடாது. ஈராக்கில் ஒரு வேலைக்கு போறீங்களா அப்படின்னு முடிச்சிருவாங்க வாங்க. புனிதத்தை நாடி பயணம் மேற்கொள்வதாக இருந்தால் மூன்று பள்ளிவாசலுக்கு மட்டும் அதுக்குள்ளே பயணப்பட்டு போகலாம். ஒன்று, ஹஜ் நேரம் இல்லாம நம்ம போய் மக்காவை சொல்லிட்டு வருவோம் அப்படின்னு செலவழிச்சுட்டு போனீங்கன்னா அதுக்கு மார்க்கத்தில் அந்த ஒரு நோக்கமே இல்லை. தொழுகிறதுக்குன்னே மக்காவுக்கு போய் தொழுகிறதுக்காக பிரயாணம் பண்ணி போகலாம். அதே மாதிரி மஸ்ஜித் நபவி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய கையால் கட்டிய அந்த பள்ளிவாசல் இருக்கு இல்லையா, மஸ்ஜித் நபவி மதீனாவுல உள்ளது, அந்த பள்ளியில போய் தொழுவதற்காக வேண்டி பிரயாணப்பட்டு போகலாம். மூன்றாவது போறதா இருந்தா பைத்துல் முகத்தஸுக்கு போகலாம். ஜெருசலத்துல உள்ள சுலைமான் நபி கட்டின பள்ளிவாசலுக்கு வந்து பயணம் செஞ்சே போகலாம். சும்மா ரெண்டு ரக்கா தொழுவ நான் போறப்ப அது தனி, அது கூடுதல் நன்மை உள்ளது, மற்ற தொழுகையும் அந்த இடத்துக்கு தொழுவதும் சமம் இல்லை அப்படின்னு போகலாம். இந்த மூணு பள்ளியை தவிர உலகத்தில் உள்ள எல்லா பள்ளியும் சமம் தான். உலகத்தில் உள்ள எந்த பள்ளியில தொழுதாலும் சரி எல்லாம் ஈக்குவலானதுதானே தவிர அதனால எந்த பள்ளியிலும் கூடுதல் நன்மை கிடைக்காது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா துஷத்து ரிஹாலு இல்லா இலா ஸலாஹத்தி மசாஜித். மூன்றே மூன்று பள்ளிவாசலை தவிர மற்ற பள்ளிவாசல்களுக்காக பயணம் மேற்கொள்ளக்கூடாது. வேற வேலையா இருக்கும்போது நீங்க போகலாம், பள்ளிவாசலுக்கு போறவங்களுக்காக பயணம் மேற்கொள்ளக்கூடாது. ஒன்று அல் மஸ்ஜிதுல் ஹராம், இரண்டாவது மஸ்ஜித் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹுடைய மஸ்ஜித், மூணாவது மஸ்ஜிதுல் அக்ஸா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி சஹீஹுல் புகாரியில ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஆகிய எண்களை கொண்ட ஹதீசுகளாக நான்கு இடங்கள்ல புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, தொழுவுறதுல கூட ஒரு எக்ஸ்ட்ரா சிறப்பு இருக்கிறது. என்ன சிறப்பு கேட்டா, மஸ்ஜிதுல் ஹராம்ல